விதிமுறைகளுக்கு உட்பட்டு காவல்துறையுடைய கண்காணிப்போடு நடக்கக்கூடிய வடமாடு மஞ்சுவிரட்டு.
சூரக்குடி கேப்டன் கயிறு வாங்கலாம். இப்ப கயிறு கயிறு வாங்கலாமா? மாடு கயிறு வாங்கலாம், வாங்கலாம்.
அண்ணா ரெடியா? கயிறு வாங்கல. டீம் கேப்டன் ரெடியா?
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் அந்த கலச மங்கலம் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட பகவான்பட்டி சிங்கம்மா துணையோடு எம்ஆர்பி பிரதர்ஸ் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் சுண்டக்காடு இளைஞர்கள் சார்பாக மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குழு துணையோடு சூரக்குடி செகுட்டு அய்யனார் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெற்றி பெற போவது யார், வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிறையும் வெல்ல சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
புதுக்கோட்டை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சுண்டக்காடு இளைஞர்கள் சார்பாக மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குழு துணையோட செகுட்டு ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கரிசல் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
மஞ்சள் நிற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். எஸ்.வேலங்குடி மண்ணுதா எங்க ஊரு?
அந்த ஸ்ரீ சாம்புராணி வாசகர் அருளோடு ஆடுது வார் காரி தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்லை திறன் கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த ஊரை காத்துக் கொண்டிருக்கின்ற
ஸ்ரீ வேலங்குடி சாம்புராணி வாசகர் அருளோடு ஸ்ரீ பிடாரியம்மன் கோவில் பொங்கல் விழாவினை முன்னிட்டு வேலங்குடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம் பகவான் பட்டி சிங்கம்மா துணையோடு எம்ஆர்பி பிரதர்ஸ் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சுண்டக்காடு இளைஞர்கள் சார்பாக மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குழு சார்பாக சூரக்குடி செகுட்டு அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த ஊரை காத்துக் கொண்டிருக்கின்ற அந்த ஊர் காக்கும் தெய்வத்தை போல இந்திய எல்கையை காத்துக் கொண்டிருக்கின்ற அந்த இரும்பு மனிதர்கள், அந்த இதய தெய்வங்கள் இந்திய ராணுவத்தை போற்றி வணங்கி நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயி, விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் சேற்றிலே கால் வைத்தால் தான் நாம் எல்லாம் சோற்றிலே கை வைக்க முடியும் என்பதை உணர்த்தி விவசாயத்தை வியாபாரமாக பார்க்காமல் கலாச்சாரம் என்று கருதி நெற்றி வியர்வை நிலத்தில் சிந்தி வாழ்நாள் முழுவதும் வரலாறு பேசிக் கொண்டிருக்கின்ற அந்த விவசாய பெருங்குடி மக்களின் பாதம் தொட்டு வணங்கி தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகாமையில் உள்ள அழக நாச்சியம்மன் வடமாடு குழுவினர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அந்த சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையிலையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களாக என பொறுத்திருந்த பார்ப்போம்.
ஒற்றை காளையா? ஞாயிற்றுக்கிழமை சன் டிவியிலே கலக்க போவது யாரு?
இல்லை இந்த வேலங்குடி மண்ணிலே ஜெயிக்க போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டினுடைய நாயகன் பூலாங்குறிச்சி எம்ஆர்ஜி சிவா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஓயாத்தாள் துணையுடன் மாடுபிடி வீரர்கள், மாட்டினுடைய உரிமையாளர்களே காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பை பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் பகவாண்டிப்பட்டி சிங்கம்மாள் துணையோடு எம்ஆர்பி பிரதர்ஸ் அழகர் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அழகநாச்சியம்மன் கட்டாணிப்பட்டி அழகநாச்சியம்மன் வடமாடு குழுவினர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. ஜல்லிக்கட்டு நாயகன் பூலாங்குறிச்சி எம் ஆர் ஜி சிவா சார்பாக ஒன்றில் இரண்டில் ஐநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வாடி ஜல்லிக்கட்டினுடைய சிறந்த காளையினுடைய உரிமையாளர் கட்டாணிப்பட்டி மாணிக்கம் சார்பாக ஒன்றில் இரண்டில் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையிலும் எட்டி பறிப்பதற்கு சிறப்பு மிக்க காங்கயம் காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை கருமை நிற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தொடர்ந்து களம் காணக்கூடிய சிவகங்கை மாவட்டம் பூங்குன்ற நாடு நல்லிப்பட்டி கொட்டநாச்சியம்மன் துணையோடு தெற்கூர் ஓயாத்தாள் குழு. சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு நல்லிப்பட்டி கொட்டநாச்சியம்மன் துணையோடு தெற்கூர் ஒய்யாத்தாள் குழு தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தெற்கூர் ஒய்யாத்தாள் குழு தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஊக்கமும் ஆக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஒரு காலையா
ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
புதுக்கோட்டை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பகவான் பட்டி சிங்கம்மா துணையோடு பகவாண்டி பட்டி சிங்கம்மா துணையோடு எம் ஆர் பி பிரதர்ஸ் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒற்றை நோக்கோடு
சுண்டக்காடு இளைஞர்கள் சார்பாக மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் துணையோடு சூரக்குடி செகுட்டு அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காரி காளையா கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நோய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீரம் தேயாது தேய்ந்து மனை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் பொத்தி உறங்காமல் உறங்கி திடல் மறக்காமல் மறந்து உடல் சோறாமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் களம் வைத்து வான் வணங்கி களம் நுழைந்த காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தமிழகத்தில் ஜல்லிக்கட்டை தடை நீக்கி ஜல்லிக்கட்டு தொடர்ந்து நடப்பதற்கு நாட்டின காளைகளும் தமிழனுடைய பாரம்பரியத்திலும் மீட்டிட உறுதுணையாக இருந்த கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நன்றி செலுத்துகின்ற விதமாக நாட்டின காளைகளையும் தமிழனுடைய பாரம்பரியத்தையும் மீட்டிடும் விதமாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் பூங்குன்ற நாடு எஸ்.வேலங்குடி மண்ணிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ சாம்புராணி வாசகர் கருப்பர் துணையோடு ஸ்ரீ பிடாரியம்மன் பொங்கல் விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றிய பகவாண்டிப்பட்டி சிங்கம்மாள் துணையோடு எம் ஆர் பி பிரதர்ஸ் அழகர் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கி சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சுண்டக்காடு மண்ணின் மைந்தர்கள் சுண்டக்காடு இளைஞர்கள் சார்பாக மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் துணையோடு சூரக்குடி செகுட்டு அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம், கடைசி பத்து நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். சிவகங்கை மாவட்டம் பூங்குன்ற நாடு நல்லிப்பட்டி கொட்ட நாச்சியம்மன் துணையோடு தெற்கூர் ஒய்யாத்தாள் குழு வாடிவாசல் உள்ள வந்திருக்கப்ப. அடுத்த ரவுண்டு நீங்க தான் உள்ள வந்திருக்க, உள்ள வந்திருக்க, உள்ள வந்திருக்க. தெற்கூர் ஒய்யாத்தாள் குழு விரைந்து வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். நாடு போற்றும் நமதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம். மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்தார் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு அந்த மாணவர்களை இரவு பகல் பாராமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையருக்கும் வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய பொதுமக்கள் அனைவருக்கும் இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு நன்றிகளை உரித்தாக்கி தழும்புகளால் கோர்த்த தோள்களால் போர்த்திய மேனியில் ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் நம் தமிழன். ஒரு நொடி கரணம் தவறினால் திமில் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்கும் என அவன் அறிந்து திமிலின் சந்தனம் தன் நெஞ்சு மணக்க தழுவி கட்டிய வீரன் நம் தமிழன். பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை. தாரம் வந்து சேர்ந்து வீரம் குறையாத களம் வெல்லும் வேங்கையாக தனக்கோர் பிள்ளை வடிதவளா அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழன். இல வாங்கி கொம்புதன் மாறி இறங்கும் வேளையிலே கடைசி சொட்டு ரத்தம் தன் உயிர் தாங்கி நிற்கும் வீரம் கொண்டவன் நம் தமிழன். வீரன் ஏற்கும் சபதம் மரணம் என்று ஒன்று வந்தால் அது மஞ்சு விரட்டில் வர வேண்டுமென நம் தமிழனின் வீர புகழ்பாட வேண்டும். வீர தமிழன் நம் தமிழனா பார் முழக்கம் செவி கேட்டு மெய்சில் இருக்க வேண்டும். கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்ச பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு எட்டி உதைக்க, கட்டுடல் வேணியாக ஊரறிய புகழளித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் பகவாண்டி பட்டி சிங்கம்மா துணையோடு எம்ஆர்பி பிரதர்ஸ் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாச நேசம் பாராது பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிற்றை நூறாக திணைத்து உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடுகின்ற ஆட்டமே இதுதான். ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா, இல்லை ராவணனின் வில்லுக்கு ஈடாகும் காளையர்களா? உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியாம் எஸ்.வேலங்குடி மண்ணிலே புழுதி பறக்கின்ற காளையின் ஆட்டமா, இல்லை இந்த காளையினை கட்டி அணைக்க வந்த ஒன்பது வீரர்களின் ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். புதுக்கோட்டை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? சுண்டக்காடு இளைஞர்கள் சார்பாக மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் துணையோடு சூரக்குடி செகுட்டு அய்யனார் குழு வீரர்கள் வெற்றிக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர் போட்டியிலே களம் காண்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பூங்குன்ற நாடு நல்லிப்பட்டி கொட்டநாச்சி அம்மன் துணையோடு தெற்கூர் ஒய்யாத்தாள் குழு தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேணியா, கருமகிர நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா? மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
வாகப்பு தெற்கூர் ஒய்யாத்தால் குழு வாடி வாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையா?
காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
புதுக்கோட்டை மாவட்டம்
அப்ப அப்ப சப்ஜெக்ட் பேர் அமைதியா இருங்க. அப்ப சப்ஜெக்ட் பேர் அமைதியா இருங்க. சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சப்சூடு ஐடியா கொடுக்கக்கூடாது, சச்சூடு ஐடியா கொடுக்கக்கூடாது, பசங்க பாத்துக்குவாங்க.
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றார்கள்.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
கைதட்டி உற்சாகப்படுத்துங்க, கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் துணையோடு சூரக்குடி செகுட்டு அய்யனார் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மாட்டினோட உரிமை.